ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Latha. இன்னைக்கு நாம் பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அளவுக்கு மீறி ஒரு சோதனை வரும்போது எல்லாருமே கடவுளை கையெடுத்து கும்பிடுவாங்க இல்லையா? எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்க பாட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு துன்பம் எல்லை மீறி வரும்போது நாம் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு கடவுளே நீ தான் எனக்கு கதின்னு அவ்வளோ நாள் அந்த தெரு பக்கம் போயிருக்க மாட்டோம், அந்த ஊர் பக்கம் போயிருக்க மாட்டோம், அந்த நாடு பக்கம் போயிருக்க மாட்டோம், நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நாம் கோயில் பக்கமாக கோயில் கோயிலாக ஓடுவோம். கோயில் கோயிலாக சுற்றி எந்த தெய்வத்தை வழிபட்டால் நம்ம குறை போயிடும், நம்ம கஷ்டம் போயிடும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நல்லா தூங்கிட்டு இருப்போம். ஆனால் யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்து விளக்கேற்றுனீங்கன்னா உங்களுக்கு இருக்க கஷ்டம்லாம் போயிடணும். அந்த தூக்கம் இவ்வளோ நாள் வந்த தூக்கம், நாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும், நாம் வேண்டிக்கணும், நம்ம விளக்கேற்றணும், சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தூக்கம் எப்படி தான் காணாமல் போகும் நம்மளுக்கே தெரியாது. நாம் அது நாள் வரைக்கும் கோயில் போயிருக்க மாட்டோம், கோயிலுக்கு அதுக்குன்னு நேரம் நம்ம ஒதுக்கி இருக்க மாட்டோம், கேட்டால் நம்மளுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு கஷ்டம் நம்மளை தொடர்ந்து நம்மக்கிட்ட வரும்போது எல்லாரும் நம்மளை கைவிட்டுடுறாங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நாம் நம்பினவங்க, நம்ம அவங்களுக்கு நிறைய செஞ்சுருப்போம், நீ ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி நம்ம மேலே பழி போடுறவங்க, நம்மளை தப்பு தப்பாக பேசுகிறவங்க, நம்ம மேலே குறை சொல்லிட்டு உலகத்துக்கிட்ட நம்மளை பற்றி அசிங்கமாக பேசுகிறவங்க, நம்மளுடைய கேரக்டரையே அசிங்கப்படுத்துகிறவங்க, இந்த மாதிரி நிறைய ஒரு போராட்டங்களை, அவமானங்களை, துன்பங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சந்திச்சுட்டே வரோம். அதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி இல்லை, ஒரு வேலை இல்லை, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், சாப்பாட்டுக்கே கஷ்டம், யாரை பார்த்தாலும் நம்மளை அவமானமாக நினைக்கிறாங்க, நம்ம எதிரில் பார்த்தா கூட பார்க்காத போயிடுறாங்க பார்த்துட்டு. அப்படின்ற போது நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது. அந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு யார் உதவல்னாலும் கூட இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு உதவும் அப்படின்றது தான். இப்போ நீங்கள் இந்த தேங்காயில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை நீங்கள் வேண்டிக் கொண்டு நீங்கள் உடைங்க. நிச்சயமாக நீங்கள் தேங்காய் இருக்கிற அந்த உடைக்கும் பொழுது சிதறு துண்டுகள் ஆவது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிதறி சின்னாபின்னமாகி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும் அப்படின்றது தான். இது ஒரு எளிய பரிகாரம், ஆனால் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது தான். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் போயிடும். உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, உங்கள் மேலே பழி போடுறவங்க, உங்களை கேவலமாக பேசுகிறவங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குற அந்த தீய சக்திகள், அந்த ஒரு கெட்ட ஆவிகள், இவங்க எல்லாக்கிட்டேருந்தும் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும்னா நிச்சயமாக தேங்காயில் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி உடைங்க, நிச்சயம் கஷ்டம் தீர்ந்துடும்.